இன்னைக்கு இந்தியாவின் நிதியமைச்சராக இருக்கிறார் நிர்மலா சீதாராமன் அவருடைய கணவர் நிர்வாகம் செய்கின்றார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடந்த தேர்தலில் நான்கு புள்ளி ஐந்து கோடி வாக்குகள் திருவிழப்பட்டிருக்கிறது போலியான வாக்குகள் அளிக்கப்பட்டிருக்கிறது இந்திய மட்டும்பத்தி தொகுதிகளில் பிஜேபியும் தேர்தல் மக்களின் வாக்குகளை திடிபி வெற்றி பெறுவதற்கு தேர்தல் தொகுதியில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்க வேண்டும் இந்திய கூட்டணி வெற்றி பெற்றிருக்கும் பிஜேபி கூட்டணி இடங்களில் தான் ஆனால் தேர்தல் கமிஷன் பிஜேபி ஆதரவாக செயல்பட்டதன் விளைவாக வாக்கு எந்திரத்தில் போர்ஜரி செய்ததன் விளைவாக போலி வாக்காளர்களை சேர்த்ததன் விளைவாக இன்றைக்கு பிஜேபி பதவி இருக்கிறது என்று குற்றம் சாட்டி இருக்கின்றார் ஜனநாயக உரிமை ஓட்டளிப்பது டாக்டர் அம்பேத்கர் இந்திய மக்கள் ஒவ்வொரு குடிமகனுக்கும் பெற்று தந்தார் அதை பறிப்பதற்கு இந்த பாசிசம் முயற்சி செய்தால் இந்த இந்தியாவை திணறக்கூடிய அளவிற்கு நாங்கள் பெரிய போராட்டத்தை எடுப்போம் தேர்தல் கமிஷன் ஒட்டுமொத்தமாக கணக்கு பொறுப்பதை புதிய தேர்தல் கமிஷன் நியமிக்கவரை நாங்கள் போராடுவோம் இந்த தேதி திருக்கு முன் பிஜேபி வெற்றி பெற்றிருக்கிறது நரேந்திர மோடி பொறுப்பேற்று உடனடியாக பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் ஒட்டுமொத்த பொற்களுக்கு நாங்கள் எச்சரிக்கையாக சொல்ல いや தேர்தல் ஆணையத்தை கண்டித்து உலகத்தில் என்ன பேசுவார்கள் என்று சொன்னால் இந்திய நாட்டில் ஜனநாயக ரீதியாக ஒவ்வொரு குடும்பங்களும் தன்னை ஆட்சி செய்ய வேண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை சுதந்திரமாக உரிமை இந்திய ஜனநாயக நாட்டில் இருக்கிறது என்று உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் பாராட்டக்கூடிய நிலையில் இருந்தது பிஜேபி அரசாங்கிலிருந்து அவர்களுடைய கைப்பாளையாக மாறியிருக்கிறது உண்மை தேர்தல் ஆணையம் என்பது தனிப்பட்ட சார்பு இல்லாமல் இந்தியாவின்

i do

我干了！Bye, bye, bye.

ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் வருது இப்படி ஒவ்வொரு இடத்திலும் வாக்களித்தவர்கள் எண்ணிக்கையை விட வாழ்த்து எண்ணிக்கை இருக்கிறத நாடாளுமன்ற தொகுதியிலும் என்ன ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் வருது அன்றைக்கு எதிர்கட்சிகள் கடுமையான குற்றச்சாட்டை வைக்கிறது ஆனால் தேர்தல் கமிஷன் வாயை மூடிக்கொண்டிருந்தார்கள் ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இதே போன்றது இல்லை இன்றைக்கு நான் கருத்து சொல்லுவேன் இந்தியாவின் நிதியமைச்சராக இருக்கிறாரே நிர்மலா சீதாராமன் அவருடைய கணவர் விவாகரன் சொல்கின்றார் என்ன சொல்றா தெரியுமா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த தேர்தலில் நான்கு புள்ளி ஐந்து கோடி வாக்குகள்

பதினில் இந்தியா மக்களின் பிஜேபி கூட்டணி செயல்பட்டதன் சோதனை செய்ததன் விளைவாக போலி வாக்காளர்களை சேர்த்ததின் இன்றைக்கு பிஜேபி அரசாங்கம் இன்றைக்கு பதவி இருக்கிறது என்று குற்றம் சாட்டியிருக்கிறார் இப்படிப்பட்ட தேர்தல் ஆணையம் என்ன செய்ய அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் இவர்கள் வாக்களிக்க உரிமை அட்டவர்கள் தான் இவர்கள் யார்கள் அந்நியர்களா அல்லது வெளிநாட்டில் இருந்து வந்த வந்தாரிகளா அந்த நாட்டிலே அந்த மாநிலத்தில் பிறந்தவர்கள் அந்த நாட்டில் தலைமுறை தலைமுறையாக அந்த மாநிலத்தில் வாழக்கூடிய மக்கள் அந்த மக்கள் என்ன சொல்றோம் பதினோரு ஆவணங்களை நீங்கள் கொண்டு வர வேண்டும் அந்த பதினோரு ஆவணங்கள் என்னவாம் தேர்தல் ஆதரவு ஆதரவு இருக்க விரும்பாது

நீங்கள் வாக்குரிமை பெற முடியும் இல்லை என்று சொன்னால் அகதிகள் என உத்தரவு குத்தப்படும் என்று தேர்தல் கமிஷன் என்ன செய்திருக்கிறது அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் பிஜேபி கடமையான எதிர்ப்பு அங்கு எதிர்க்கட்சிகள் இன்றைக்கு படுகொலையை சந்திக்கும் என்கின்ற நிலையில் என்ன செய்ய தேர்தல் கமிஷன் ஒவ்வொரு தொகுதியிலும் பீகாரில் இருக்கக்கூடிய மக்களிடத்தில் உங்களுடைய குடியுரிமை நிரூபிப்பதற்கு நீங்கள் பிறப்பு சான்றிதழை கொடுக்க வேண்டும் இருப்பியாண்ட வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியில வாக்குகள் தேர்தல் ஒட்டுமொத்தமாக நீக்கி அந்த மாநில முழுவதும் அறுபத்தி அஞ்சு லட்சம் மக்களை வாக்களிக்க முடிவெட்டவர்கள் அதன இந்த இருபது லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள் சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள் யாரெல்லாம் வாக்களிக்க மாட்டார்களோ யாரெல்லாம் வாக்களிக்க மாட்டார்களோ ஒரு நாற்பத்தி ஒருத்தர் ஜெயிச்சிருப்பாரு ஜெயிச்சிருப்பாரு ரெண்டாயிரம் ஓட்டுல ஜெயிச்சிருப்பாரு சட்டமன்ற தொகுதிகளில்

இன்னைக்கு சிஏ என்ஆர்சி நீதிமன்ற வழக்கு இருக்கிறது ஆனால் இன்னைக்கு என்ன செய்கின்றான் உடைய அந்த மறைமுக திட்டத்தினால் கைப்பாடையாக செயல்படக்கூடிய இந்த தேர்தல் முத்திரை குத்தப்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்றால் வேறு அநியாயம் செய்கின்றோம் எனவே ஜாட்டிய ஜனநாயக ரீதியாக தேர்தல் நடத்த வேண்டும் தேர்தல் நடத்துவதற்கு எனக்கு என்ன உரிமை இருக்கிறது ஆதார் கார்டு இருக்கா ரேஷன் கார்டு இருக்கா அதில் வாக்காளர் அட்டை நீ குறித்த வாக்காளர் அட்டை இருக்கிறதா அதில் பாஸ்போர்ட் இருக்கிறதா அது அந்த ஊரோட நீவோ கடிதம் எழுதப்படுத்திருக்கிறாரா அல்லது நூறு நாள் வேலை திட்டத்தில் பணி செய்யக்கூடிய அட்டை இருக்கிறதா உனக்கு என்ன ஆவணங்கள் இருக்கிறதோ அது சரி பார்த்து நீ வாக்குரிமை கொடுக்கிறதா இல்லையா அதை என்ன செய்யலாம் நீ எங்க பிறந்த உன்னுடைய அம்மா அப்பா எங்க பிறந்தாங்க அதுக்கு சூழ்ச்சியின் காரணமாக திருட்டுத்தனமாக இன்றைக்கு லட்சோ லட்ச மக்களை வாக்களிக்க உரிமையாளர்களாக மாற்றி இந்த நாட்டிற்காக உழைத்தவர்கள் நாட்டின் முன்னேற்றத்திற்காக போராடிய இஸ்லாமியர்களை அகதிகளாக மாற்றுவதற்கு இன்னைக்கு இந்த தேர்தல் கமிஷன் முயற்சி அளித்திருக்கிறது உச்ச நீதிமன்ற கடமையை அறுபத்தி அஞ்சு லட்சம் பேர் நீக்கினியே எல்லாம் நீக்கின ஏன் எந்த காரணத்துக்காக நீக்கினாய் இறந்தவர்களா பிறந்தவர்களா புதிதாக அவர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றவர்களா

இருபத்தி ஒன்றாம் நீ இந்த அறுபத்தி அஞ்சு லட்சம் பேரை யாரை நீக்கிறாயோ அவர்கள் யார் யார் இறந்தவர்கள் பெயர் நீக்கம் செய்யப்பட்டிருந்தால் அவருடைய விவரம் என்ன புதிதாக யாரை சேர்த்திருக்கின்றாய் புதிதாக நீ நீக்கிருக்கின்றாயே இவர்களுக்கு என்ன காரணத்தை வைத்து நீக்கிருக்கிறாய் என்ற விளக்கத்தை நீ சொல்லவில்லை என்று சொன்னால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் கமிஷனை இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கிறது இது நீதாக நடந்த நிகழ்வு அடுத்தது பார்த்தீங்கன்னா எனக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி இந்த தேர்தல் கமிஷன் செய்த மக்கள் திண்டுமுல்லிகளையும் எங்களவிற்கு அநியாயம் செய்கிறிக்கிறார்கள் எங்களவிற்கு இந்திய நாட்டின் ஜனநாயகத்தையே குதிரை தண்ணி இருக்கிறார்கள் எங்கள் வெட்ட அளிச்சராஜிக்கிறார் உலக நாடுகளை காய உயர்கிறது எனவே இப்படி ஒரு ஜனநாயக நாட்டில் தேர்தல் கவிஷன் செய்து இருக்க வேண்டும் ஆனால் ஒரு கட்சிக்கு சார்பாக

அந்த தொகுதி என்னன்னா ஆறு சட்டமன்ற தொகுதியில் கொண்டு ஒரு நாடாளுமன்ற தொகுதி அந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஐந்து இடங்களில் காங்கிரஸ் மிக பிரபலமான வெற்றி அடைந்திருக்கிறது கொஞ்ச கொஞ்சம் ஓட்டு வித்தியாசம் இல்ல ஆயிரக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்தில் சட்டமன்றத்தில் ஐந்து தொகுதிகளில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது ஒரு தொகுதி மட்டும் எதிர்கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு நாடாளுமன்ற தொகுதியில்

பிஜேபி வெற்றி பெற்று இப்படி ஒரு தொகுதி இனி தொகுதி இல்லை ஏராளமான தேர்தல் செய்த மோசடியை என்ன சென்ற ராகுல் காந்தி இந்த தேர்தல் திருட்டு என்ற வேலை பீகாரில் மிகப்பெரிய பேரணியை தொடங்குகிறார் தொடங்கி அன்னைக்கு இந்த தேர்தல் கமிஷன் என்ன செய்கிறார்கள் உடனடியாக

ஒன்றுமே இல்ல ஜீரோ அட்ரஸ் இல்லாத யாருமே தெரியாது அப்படி நம்ம பலாயிரம் பேர்களுக்கு வாக்குரிமை வைத்திருக்கிறோம் என்று தேர்தல் கமிஷன் சொல்கிறது என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஐயத்தை தரும் அது மட்டும் இல்லை தேர்தல் கமிஷன் கேட்கிறார் தேர்தல் கமிஷனும் மக்கள் கேட்கிறார்கள் எதிர்கட்சிகள் கேட்கிறார்கள் அது சிசிடிவி புத்தேஜை கொடுத்தா ஏதா பாட்டு அதுக்கு தேர்தல் கமிஷன் சொல்கிறார் அது எப்படி கொடுக்க முடியும் இந்த வீட்டு மருமகள் வந்து கொடுப்பான்

படித்தவன் தானே மிகப்பெரிய படையதிபதிக்கு தளபதியாக இருந்தவன் தானே தேர்தல் கமிஷனாக இருக்கக்கூடியவன் உலக ஊடகங்கள் ஒன்று சேர்ந்து கேள்வி கேட்டால் என்ன முறையில் பதில் சொல்லணும் ஆங்கிலத்தில் சொல்லணும் இல்ல ஆங்கிலத்தில் சொன்னால் இவனுடைய வண்டவாளங்களும் தண்டவாளம் விடும் என்பதற்காக சிந்தியில சொல்றான் சிந்தி தெரியாத பெத்த பேருக்கு முடிக்கிறான் அவர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னால் திக்கி தொடர்பு இருக்கிறார்கள்

கட்சிகள் எல்லாம் அழிச்சுவிடும் அதற்கு போராடுவதற்கு நீங்கள் ஏச வேண்டுமெற தமிழ்நாடு தொகுதி சார்பில் கேட்டுக் கொள்கின்றோம் அஸ்லாம் வலைக்கும் வணக்கம்